Hello friends, welcome back to ENJOY YOUR EDUCATION. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 21 வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். 2003ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி கலீலியோ விண்கல திட்டம் இடைநிறுத்தப்பட்டு அது வியாழன் கோளின் வளிமண்டலத்தினுள் அனுப்பப்பட்டு அதனுடன் மோதவிடப்பட்டது. உலக அமைதி தினம் செப்டம்பர் 21. உலக அமைதி தினம் ஐக்கிய நாடுகள் பொது சபையின் பிரகடனத்தின் மூலம் ஆண்டுதோறும் செப்டம்பர் 21ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாள் 1981ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் வரும் மூன்றாம் செவ்வாய்க்கிழமையிலே கொண்டாடப்பட்டு வந்தது. பின்னர் 2002ஆம் ஆண்டு முதல் செப்டம்பர் 21ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று உலகில் பல பகுதிகளில் சமாதானத்துடன் தொடர்புடைய நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எனினும் இன்று மட்டுமின்றி ஒவ்வொரு நாட்களிலுமே மனித வாழ்வின் சமாதானம் நிலைக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். உலக அல்சர் தினம் செப்டம்பர் 21. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 21ஆம் தேதி உலக அல்சைமர் தினம் கொண்டாடப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மூளையின் செயல்களை சிதைத்து ஞாபக சக்தியை குறைத்து நம்மை நமக்கே மறக்க வைத்துவிடும் நோய்தான் அல்சைமர். இந்நோய் 65 வயது தாண்டியவர்களை அதிகம் பாதிக்கிறது. அல்சைமர் நோயை பற்றியும் அதனால் தொடர்புடைய முதுமை மறதியை பற்றியும் விழிப்புணர்வை ஏற்படுத்த இத்தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் 21. இன்று பிறந்த சாதனையாளர் H.G. Wells. வரலாறு, அரசியல், சமூகம் பற்றி அனைத்து களங்களிலும் தனது படைப்புகளால் தனி முத்திரை பதித்த H.G. Wells 1866ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி இங்கிலாந்து தலைநகர் லண்டன் அருகில் உள்ள இப்ரும்லி நகரில் பிறந்தார். இவரது முதல் நாவல் the time machine 1895ஆம் ஆண்டு வெளிவந்தது. மகத்தான வெற்றியை பெற்றது. இதன்பின் இவர் இலக்கிய உலகில் பரபரப்பாக பேசப்பட்ட எழுத்தாளரானார். இவர் தொடர்ந்து அறிவியல் புனைகதைகள் எழுதி வந்தார். 1920ஆம் ஆண்டு வெளிவந்த அவுட்லைன் ஆஃப் ஹிஸ்டரி புத்தகம் விற்பனையில் சாதனை படைத்தது. The Island of Doctor Moreau, The Invisible Man, The War of the Worlds, The Hope of Thing to Come இதில் ஆகிய நூல்கள் இவருக்கு பெயரையும் புகழையும் ஈட்டித் தந்தது. வாழ்நாளில் சுமார் 50 ஆண்டு காலம் எழுத்துக்காக தன்னை அர்ப்பணித்த தொலைநோக்கு எழுத்தாளர் H.G. Wells 1965ஆம் ஆண்டு மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.